தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து இருபத்தி மூன்று. கைகால் அமுக்கி விடுதல், இரவு முதுகு சொரிந்து விடுதல். ஏதாவது கிடைக்கும் என்றால்தான் எதையும் தேடுவார்கள். அதுபோல் துணையிடம் மகிழ்ச்சி கிடைக்கும் என்றால்தான் துணையை தேடுவார்கள். கைகால் அமுக்கி விடுறது, முதுகு சொரிஞ்சு விடுறது, இது எல்லாமே ராத்திரி படுக்கையில் பண்ணும்போது ரொம்ப சுகமாக இருக்கும். சின்ன வயசில் அண்ணன் தம்பி, அக்கா தம்பி இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் முதுகு சொரிஞ்சு விடுறியா, நானும் உனக்கு சொரிஞ்சு விடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள அது ஒரு சந்தோஷமாக விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. கைகால் அமுக்கி விடுதல், முதுகு சொரிஞ்சு விடுறது, இது எல்லாமே துணைக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. இது ஆண் துணையாகட்டும் பெண் துணையாகட்டும் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நமக்கு யாராவது செஞ்சு விடுவாங்களா அப்படின்னு இதை தினமும் பழகும்போது என்ன ஆயிடும்னா தானாகவே ராத்திரி தேட ஆரம்பிச்சிருவாங்க. எங்கடா நம்ம துணையை காணோம், நமக்கு துணை இருந்தால் நல்லா கை காலெல்லாம் அமைக்கி முதுகெல்லாம் சொரிஞ்சு விடுவாங்களே அப்படின்னு தானாகவே இந்த விஷயம் துணையை தேட வைக்கும். இது ஒரு செலவில்லாத ஒரு ஈர்ப்பான விஷயம். அதே நேரத்தில் வாழ்க்கை முழுசும் துணையை தேட வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் எப்போதுமே கை கால் அமுக்கி விடுதல், முதுகு சொறிதல் இதைய தினந்தோறும் உங்கள் துணைக்கிட்ட செஞ்சுக்கிட்டே வாங்க. கோவிலில் எப்படி கடவுளுக்கு பூஜை செய்கிறாங்களோ அது மாதிரி துணைக்கிட்டையும் சில பூஜைகள் செஞ்சோம்னா அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. உதாரணங்களுக்கு நீங்கள் பாத பூஜை இது மாதிரி சில பூஜைகள் இருக்குது. இவைகளை செய்கிறது மூலமாக துணை இன்னும் உங்கள் கூட நெருக்கமாக இருப்பாங்க. அடுத்ததாக சில பெண் துணைகள் நினைக்கலாம், எப்போதும் நாங்கள் மட்டும் கை காலெல்லாம் அமுக்கி விடுறது, முதுகு சொரிஞ்சு விடுறது, இந்த மாதிரியான வேலைகளை நாங்கள் மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா அப்படிங்கிறவங்களுக்கு இதோ இந்த படத்தில் பாருங்கள். நீங்கள் தினமும் செஞ்சுக்கிட்டே வரும்போது இது தானாகவே உங்களுக்கு இந்த மாதிரி திரும்பி அதோட பலன் கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் தினமும் கை கால் அமுக்கி விடுதல், முதுகு சொறிதல் இதைய உங்கள் துணைக்கு செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி தினமும் துணைக்கிட்ட மரியாதையுடனும் பணிவுடனும் நடந்துக்கிட்டே இருந்தால் தானாகவே அந்த குடும்பத்துக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். இறைவனுடைய அருள் கிடைக்கும்போது அந்த குடும்பம் ஒரு தெய்வீக இல்லற வாழ்வு உள்ள ஒரு குடும்பமாக மாறும்.
கைகால் அமுத்தி விடுதல், முதுகு சொறிதல், இது போன்ற பழக்க வழக்கங்களை நம்ம துணைகிட்ட நம்ம தினமும் செய்கிறதுனால அவங்க இதுக்கு ஒரு அடிமையாயிடுவாங்க. அப்போ நீங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் ஊருக்கு போயிட்டீங்கன்னா உங்களை தேடுவாங்க. எங்கே ஏதோ ஒன்று குறையுதே, நமக்கு நம்ம துணை இருந்தால் கை கால் அமுத்தி விடுறதும் முதுகு சொறிகிறதும் நமக்கு பண்ணி விடுவாங்களே அப்படின்ற ஒரு நினைவு இருக்கும். அதாவது துணையை தேடுவாங்க. அதனால தான் இந்த பழக்க வழக்கத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. அப்போ அது உங்களுக்குள்ள ஒரு நெருக்கத்தை கொடுக்கும்.